அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சூரியன் குரு, பஞ்சமஸ்தானத்தில் புதன், ரண ருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் சனி ராகு என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு கேந்திரஸ்தானத்தில் மிக பலமாக இருப்பதால் இதுவரை உங்களுடைய மனதை வாட்டி வந்த சிக்கல்கள் தீரும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த குறைகள் ஒவ்வொன்றாக மாறும். ஒவ்வொரு நாளுமே முன்னேற்றத்திற்கு உண்டான பாதைகளை நீங்கள் வகுப்பீங்க. காரிய அனுகூலங்கள் உண்டு. செய்யும் முயற்சிகளில் தடை வந்தாலுமே அதனை நீங்கள் முறியடிக்கும் வல்லமை உங்களுக்கு உண்டு என்பதை உணர வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அன்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சுப நிகழ்ச்சிகள் உடனே நடைபெறாமல் போகலாம். கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். உழைப்பிற்கு ஏற்ற பண வரவு உங்களுக்கு உண்டு. கலைத்துறையில் பண வரவு சீராக இருக்கக்கூடிய நிலையிலும் இருக்குது. அதிக சிரத்தை எடுத்தால்தான் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத புகழ் பாராட்டு கிடைக்காமல் போகலாம். அரசியல்வாதிகளுக்கு அண்டை அயலாருடன் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் நீங்கி உற்சாகம் பிறக்கும். வழக்கில் வெற்றி மற்றும் நீண்ட நாட்களாக இழுபறியில் இருந்த பிரச்சனைகள் முடிவில் உங்களுக்கு வரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. செல்வம், உரிமை, அதிகாரம் கிடைக்க பெறுவீங்க. மாணவர்கள் தீவிர முயற்சிகள் எடுப்பது உங்களுக்கு அவசியம். அது மட்டும் இல்லாமல் உடல்நலனை பொறுத்தவரை உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. கவனமாக இருக்க வேண்டும். பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் பொன்பொருள் சேரக்கூடியதாகவும் வாகன யோகம் உண்டாகக்கூடியதாகவும் இருக்குது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் நீங்கள் பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். புதிய தொடர்புகளை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலும் மனம் மகிழும்படியான சம்பவங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடியதாகவும் இருக்குது. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கலாம். முன்னேற்றம் காணக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொழில் நிமித்தமான ஒரு பயணம், இந்த பயணம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும்.
நல்ல ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மீனராசியில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் தான் கிரகநிலைகள் அனைத்துமே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார தொடர்பான பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்குது. தொழில் விரிவாக்கத்திற்கான பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை சுமை குறையும். முயற்சிகளில் சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். கடினமான காரியங்களையும் நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், பிள்ளைகளால் பெருமை உண்டாகலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையிலும் உங்களுடைய தொழிலில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சக ஊழியர்களுடன் இருந்த பிரச்சனைகள் தீரலாம். நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகளை நீங்கள் விரைவாக செய்து முடிப்பீங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் தீர எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான ஒரு பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வதன் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடியதும் பிள்ளைகளால் பெருமை உண்டாகக்கூடிய ஒரு வகையிலும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் மிகப்பெரிய ஒரு தீர்வை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி கொண்டாடக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் அடைவீங்க. மாணவர்கள் கருத்தோடு படித்தால் நல்ல ஒரு மதிப்பெண்களை பெறலாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வகையில் இருக்காங்க. செல்வங்கள் கூடக்கூடியதாக இருக்குது. பல்வேறு இடங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை நீங்கும். குடும்பத்தாருக்காக பொருட்களை நீங்கள் வாங்குவீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வாழ்க்கையில் புதிய ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம். புதிய தொடர்புகள் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் உண்டாகும். மனம் மகிழும்படியான நிகழ்வுகள் உங்களுக்கு உண்டாகலாம். வியாழக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய குரு பகவானை வணங்கி வருவது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் பிள்ளைகள் மீது நீங்கள் அதிக பாசங்கள் அதிகரிக்கக்கூடியதா, அவர்களுடன் இனிமையாக பேசி உங்களுடைய பொழுதை நீங்கள் கழிப்பீங்க. மனம் மகிழும் சம்பவங்கள் நடக்கலாம். முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். பண வரத்து கூடக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. சிறப்பான ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் தான் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. வியாபாரம் தொடர்பான வீண் அலைச்சல் ஏற்படலாம். வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசுவதும் நல்லது. எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு வருவதில் தாமதம் ஏற்படும். ராசிநாதன் குரு பகவான் 4ஆம் இடத்துல சூரியனுடன் சஞ்சரிக்கிறாரு. தேவையற்ற மன சஞ்சலங்கள் ஏற்பட்டு நீங்கும். மற்றவர்களுடன் அனுசரித்து செல்வதன் மூலம் வீண் பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். சிறிய விஷயத்திற்கு கூட நீங்கள் கோபம் வரலாம். கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டியதும் நல்லது.
திடீர் பண தேவைகள் உங்களுக்கு உண்டாக்கக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவிக்கிடையே மனமிட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது, அவர்களுடைய போக்கில் விட்டு பிடிப்பது நல்லது. பெண்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்துவதும் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நன்மை தரும். வீண் செலவுகளை தடுக்க திட்டமிட்டு செயல்படுத்துவது நல்லது. மாணவர்களுக்கு சக மாணவர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையே தரும். மிகவும் பொறுமையுடனும் கவனமாகவும் உங்களுடைய பாடங்களை படிப்பதன் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கு. நல்ல ஒரு மதிப்பெண்கள் பெறக்கூடிய வகையில் தான் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மீனராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே சிறப்பான ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. வியாபார நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இந்த பயணம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். கிரகங்களின் அமைப்பில் உங்களுக்கு சிறப்பான ஒரு பணத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பில் அமைஞ்சிருக்கு. பொதுவாக மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு தொழிலில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு காரிய வெற்றி ஏற்படக்கூடியதாக இருக்குது. வேலை தொடர்பாக பொறுப்புகளை நிறைவேற்ற நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். வாரத்தின் தொடக்கத்தில் உங்களுக்கு சொத்து தொடர்பான விஷயங்களை நீங்கள் நீதிமன்றத்திற்கு செல்ல வாய்ப்பு இருப்பதால் கவனமாக இருக்க வேண்டும். நீதிமன்றத்திற்கு வெளியே பரஸ்பர பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண்பது உங்களுக்கும் நல்லது. வேலையில் இருப்பவர்கள் எதிரிகளிடம் கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் உங்களுடைய வேலையில் கொடுக்க அல்லது எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துக்குமே நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. வியாபாரிகள் தங்களுடைய போட்டியாளர்களிடம் இருந்து கடுமையான போட்டியை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் உணவு பழக்கத்திலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். காதல் உறவுக்கு சாதகமான ஒரு நேரம். உங்கள் துணை கடினமான காலங்களில் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பண விஷயத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும். ரியல் எஸ்டேட் துறையில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு லாபத்தை உங்களால் கொண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரியல் எஸ்டேட் துறையிலும் நீர்நிலை பகுதிகளில் புதிய ஒரு திட்டங்களையும் நீங்கள் தொடங்குவீங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் ஆடை ஆபரண சேர்க்கை, தங்க நகை நிறுவனம், ஏற்றுமதி நிறுவனங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதாயம் கிடைக்கும். பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு பயிற்சி வகுப்புகளில் பங்கு பெறுவாங்க. காலம் தவறி வெளியிடங்களில் உணவு உண்பதால் வயிறு கோளாறு, தொண்டை வலி ஏற்பட்டு சிகிச்சையால் அகலும். அது மட்டும் இல்லாமல் அன்னை வழி மாமன் வழி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பரிசு வழங்கி ஆசைகளை பெறுவது நல்லது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.